வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது நம்முடைய சேனலில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு வரலாற்று நினைவு சின்னம். இது கன்னியாகுமரிக்கு சிறிது முன்பாக உள்ளது. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களால் அதிகம் பார்க்கப்படாத ஒரு பகுதின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த இடத்து குறித்து யாருக்கும் இன்னும் அதிகமாக தெரியாமல் இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் இருக்கிற உண்மையாக இருக்குது. இந்த இடம் குறிப்பாக பார்த்திங்கன்னா வெளிநாட்டு மக்கள், வெளி மாநிலத்தவர்கள், வெளிநாட்டவர்கள் அதிகமாக வந்து பார்த்துட்டு போகக்கூடிய இது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த எண்ணிக்கை தான், அந்த மக்களோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றி இன்றைக்கு நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போது நல்ல உச்சி வெயிலில் நிற்கிறேன். இப்போ நம்ம பார்க்குறது இந்த கோட்டையினுடைய நுழைவாயில். இந்த நுழைவாயில் இந்த கோட்டை திருவிதாங்கூர் மன்னர்களால் கட்டப்பட்டதாக அங்குள்ள வரலாற்று குறிப்பு சொல்லுது. அந்த மன்னர்கள் காலத்தில் ஆரம்பத்தில் இந்த கோட்டை செங்கற்களால் கட்டப்பட்டதாகவும், அதற்கு பின்பு டச்சுக்காரர்கள் காலத்தில் இது கருங்கற்களால் மாற்றியமைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த சின்னம் இப்பொழுது தொல்பொருள் ஆராய்ச்சி மற்றும் நினைவு சின்னமாக தேசிய முக்கியத்துவம் வாய்ந்ததாக இப்பொழுது அரசால் அங்கீகரிக்கப்பட்டு அது பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அதற்குண்டான போர்டுகள் அங்கே வச்சிருக்கிறாங்க. நம்ம அந்த இடத்துக்கு போகிறப்ப பார்க்கும் பொழுதே ஒரு பெரிய ஒரு வரலாற்று நினைவு சின்னத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறது நம்ம மனசுக்குள்ளேயும் பார்க்கறதுக்கு ஒரு பிரமிப்பாக இருக்கும். கன்னியாகுமரி பக்கத்தில் இது மாதிரி ஒரு இடம் இருக்குது அப்படிங்கிறது இந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் தான் நமக்கே தெரிய வருது. இந்த இடம் பார்த்திங்கன்னா வட்டக்கோட்டைன்னு பேர். இது கோட்டை வட்டமாக அமைக்கப்பட்டிருக்கிறதுனால இதுக்கு வட்டக்கோட்டை அப்படின்னு சொல்லி பேர் வந்ததாக சொல்கிறாங்க. ஆனால் இந்த இடத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஒரு நல்ல ஒரு பொழுதுபோக்கு அம்சங்கள் நிறைந்த இடமா இன்றைக்கு இது அரசால் பராமரிக்கப்பட்டு வருது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நீர்நிலை தொட்டியாக அந்த காலத்தில் அவங்க பயன்படுத்தியிருக்கிறாங்க. 18ஆம் நூற்றாண்டில் இந்த இடத்துல கன்னியாகுமரி பகுதியில் முத்து துறைமுகமாகவே இருந்து முத்து ஏற்றுமதி செய்யப்பட்டதாக வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. அந்த துறைமுகத்தை பாதுகாக்கக்கூடிய வகையிலும் இந்த பகுதியில் அந்நியர்கள் யாராவது ஆபத்துக்களை ஏற்படுத்திடுவாங்க அப்படிங்கிறதுக்காகவும் இங்கே இராணுவங்கள் இங்கே தங்க வைக்கப்பட்டிருந்ததாக சொல்கிறாங்க. அந்த காலத்தில் அரசர்களுடைய படைகள் இங்கே இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோட்டை முழுவதுமாக பார்த்திங்கன்னா இன்றைக்கு எவ்வளவோ நாகரிக காலத்தில் கிரைன் வந்துருச்சு, ஜேசிபி பொக்லிங்கள் இயந்திரங்கள் வந்துருச்சு, குழி தோண்டவும் அதை பயன்படுத்தவும். ஆனால் அன்றைக்கு இந்த இயந்திர சாதனங்கள் எதுவுமே இல்லாத காலத்தில் எவ்வளோ ஒரு நீட்டாக கட்டியிருக்கிறாங்கன்னு பாருங்கள். இந்த கற்கள் அங்கே பதிக்கப்பட்டிருக்கிறது ஒரே நேர் கோட்டில் இருக்கிற மாதிரி அதை செஞ்சுருக்கிறாங்க. ஈவன் அதுக்கு இப்போ வரைக்கும் சுண்ணாம்புவோ அல்லது கலர் பெயிண்டிங்கோ எதுவும் இல்லாமல் இயற்கையாக இருக்கக்கூடிய அந்த ஒரு இயற்கை தன்மையோடு அந்த இடத்துல இருக்குது. இப்போ அது யானைகள், பீரங்கிகள் மேலே கொண்டு செல்லக்கூடிய பாதையை தான் இப்போ நம்ம பார்க்குறோம். அதில் மேலே ஏறி போய் பார்த்தோம்னா அந்த இடம் வந்து ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இப்போ நான் போனது வந்து நல்ல உச்சி வெயிலில் அங்கே போயிருக்கிறேன். அதனால் மக்கள் கூட்டம் குறைவாக இருந்துச்சு. ஆனால் அந்த கடற்கரை காற்று, அந்த மதில் சுவர் மேலே நம்ம ஏறி நடந்து போகலாம். அது வந்து மாலை நேரத்தில் போகும்போது அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு இடமா நமக்கு வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் நமக்கு தெரியுது. பூச்செடிகள் அந்த இடத்துல வச்சு அதை அரசு பராமரிச்சுட்டு வருது. ஓரளவு தூய்மையான இடமா தான் அந்த இடம் இருக்குது. போகிற மக்கள் வந்து அந்த இடத்துல அசிங்கப்படுத்தாமல் இருந்தால் சரி. இப்போவும் இங்கேயும் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடியவங்கள் வந்து ஆபத்துக்கள் உணராமல் கடலில் இறங்கி அதை விளையாடிட்டு இருக்கிறாங்க. அது வந்து நம்ம தவிர்க்க முடியாது. இருந்தாலும் இந்த இடத்துல வந்து இந்த ஒரு மதிற்சுவர் கூட ஒரு நல்ல ஒரு அழகான அமைப்போடு இந்த இடம் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு தான் சொல்ல முடியும். எந்த இடத்துலையும் ஒரு சேதாரம் இல்லாமல் இன்றைக்கு வரை காற்று மழை எவ்வளவோ இருக்குது. ஈவன் அந்த புயல் வந்தப்போ கூட இந்த இடத்துக்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படலை. நமக்கு சுனாமி வந்தப்போ கூட எந்த பாதிப்பும் ஏற்படலைங்கிறது மிக குறிப்பாக நம்ம சொல்ல வேண்டியது. இதில் இன்னமும் பார்க்க போனீங்கன்னா கடற்கரை ஓரத்தில் இருக்கிறதுனால இங்கே மேலே இருந்து வந்து பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக இந்த கோட்டை கட்டி பாதுகாக்கப்பட்டு வந்ததாக சொல்கிறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா மண்டபங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த வட்டக்கோட்டைக்கு உள்பகுதியில் 4 இடத்துலையுமே மண்டபங்கள் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த இடத்துல இராணுவ தளவாடங்கள் வைத்துக் கொள்ளவும், யானை குதிரைகள் அதுகளை வந்து அங்கே வச்சிருக்கவும், கண்காணிப்பு அறை, ஓய்வு எடுக்கக்கூடிய அறைகள், ஆயுதங்கள் பாதுகாக்கக்கூடிய அறைகள் என்று பலவிதமான அந்த மண்டபத்துக்குள்ள இருக்கிற ரூம்ஸ்கள் வந்து அங்கே வச்சுருக்குறாங்க. அது இல்லாமல் அந்த பாசி, அந்த கடற்கரையில் வளரக்கூடியது எல்லாமே இயற்கையான ஒரு நல்ல ஒரு கடற்கரையை கண்குளிர்ச்சியாக நம்ம பார்க்கக்கூடியதாக இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ வெளி மாநிலத்தவர்கள் அவங்க எல்லாருமே வந்திருக்கிறாங்க. பல மாநிலங்கள்லேருந்து வர்றவங்க கண்டிப்பாக அந்த இடத்த பார்த்துட்டு போகணுன்னு வர்றாங்க. நம்ம வந்து இந்த சேனல் மூலமாக நம்ம இந்த இடத்த வெளியில் கொண்டுட்டு வர்றோம். ஏற்கனவே ஒரு சிலர் வீடியோ போட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நம்ம தெரியப்படுத்தணும். நீங்கள் இதை பார்க்குறவங்க அடுத்த முறை அங்கே போகிறப்ப கண்டிப்பாக அங்கே போயிட்டு வாங்க. என்னென்னா ஒரே ஒரு முன்னாடி வந்து அந்த கிராமங்களாக வீடுகளாக இருக்கிறதுனால நமக்கு ஒரு வேளை தெரியாமல் இருக்கலாம். மெயின் பைபாஸ்லேருந்து நம்ம போகும்போது லெஃப்ட்டு கட்டாகி அந்த நம்ம கன்னியாகுமரிக்கு பிரிஞ்சு போகிற இடத்துலையே இருக்குது. பைபாஸில் போனீங்கன்னா நேராக அது கடற்கரையிலேயே போயிடும். இது வந்து பழைய ரோட்டில் போகணும். கன்னியாகுமரி போகக்கூடிய ரோட்டில் பழைய ரோட்டில் நம்ம உள்ளே போகும் பொழுது அந்த இடத்துல வந்து வட்டக்கோட்டைன்னு நீங்கள் கேட்டிங்கனாலே ஒரு 4 ரோடு வரும் அந்த ஃபஸ்ட்டில். அந்த 4 ரோட்லேருந்து நம்ம இங்கேருந்து போகும்போது நம்ம லெஃப்ட் சைடில் உள்ளே போகணும். இதுதான் அந்த மண்டபம். இந்த மண்டபத்தில் பார்த்திங்கன்னா மீன் சின்னம் அந்த இடத்துல பொறிக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா பாண்டியர்கள் மன்னர்கள் காலத்திலேயே இந்த இடம் வந்து இருந்ததாகவும் வரலாற்று குறிப்புகள் சொல்கிறாங்க.
நல்ல ஒரு அமைதியான இடம். குடும்பமாக போகிறப்போ அந்த இடத்துல போய் நம்ம பார்க்கலாம். சந்தோஷமாக கொஞ்ச நேரம் இருந்துட்டு வரலாம். நமக்கும் ஒரு மறக்க முடியாத நினைவுகளோடு அந்த இடத்துல இருக்கலாம். இந்த போர்டு பார்த்திங்கன்னா இதனுடைய குறிப்புகள் அடங்கிய விவரமெல்லாம் அதில் பதிவாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. கன்னியாகுமரியில் சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆனால் இந்த வட்டக்கோட்டையை பற்றி நம்முடைய அடுத்த இளைய தலைமுறைக்கு கண்டிப்பாக நம்ம தெரியப்படுத்தணும். இந்த இடத்த வந்து போகக்கூடிய மக்களும் சிறப்பாக பார்த்துட்டு சந்தோஷமாக வரலாம். பாருங்கள், இங்கே இருக்கக்கூடிய இது சம்மந்தமான வேறு ஏதாவது தகவல்னா நீங்கள் கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். பார்த்துருந்தவங்க இருந்தீங்கன்னா அவங்களும் மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர்ற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.